இந்த நாள்லையும் தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். ஃப்ரீடம் என்ற தலைப்புல, விடுதலை என்ற தலைப்புல தேவன் கிறிஸ்துவுக்குள் என்னென்ன ஆசீர்வாதங்கள், என்னென்ன நன்மைகளை தேவன் நமக்கென்று வைத்திருக்கிறார் என்பதை நம்ம வார்த்தையின் மூலமாக அறிந்து கொள்ள போகிறோம். வேதத்துல ரட்சிப்பு என்ற காரியம் அல்லது கிரேக்க மொழியில சோஜோ, SOZO என்ற வார்த்தை, அது ஆவியில மாத்திரமல்ல, அது ஆத்மாவிலையும் சரீரத்திலையும் முழுமை அடைய வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. நாம் இயேசுவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பொழுது ரோமர் 10:9 சொல்லப்பட்டபடி என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய் என்ற வசனத்தின்படி நாம் இயேசுவை அறிக்கையிட்டு இருதயத்தில் விசுவாசிக்கும் போது நாம் நம்முடைய ஆவியில ரட்சிக்கப்படுகிறோம். அது ஒரு ஆரம்பம் மாத்திரம்தான். ஆனால் நம்ம ரட்சிப்பு நம்முடைய ஆத்மாவிலும் சரீரத்திலையும் காணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய முழுமையான திட்டமா இருக்கிறது. அதுதான் கம்ப்ளீட் சால்வேஷன், முழுமையான ரட்சிப்பு என்பதை குறிக்கிறது. இந்த நாள்ல அந்த ஃப்ரீடம், ஆண்டவர் கொடுக்கிற விடுதலையை யோவான் 8:32 சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். 36 சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. இந்த சுதந்திர தின விழாலையும் ஆண்டவர் நம்மை ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்குள்ளையும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு விடுதலையின் வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் திட்டமுள்ளவராயிருக்கிறார். அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வார்த்தை சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள கொள்ள எந்தெந்த பகுதிகளில் முழு விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறாரோ அல்லது அவர் வெளிப்படுத்துகிறாரோ அந்த வார்த்தையின் வெளிச்சத்தின்படி நாம் ஒவ்வொருவரும் அதை சரியாய் அப்ளை பண்ணும்போது, அதை செயல்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளுக்குள்ளாக அந்த விடுதலையின் வாழ்வை நாம் அனுபவிக்க அது ஏதுவானதா இருக்கும். விடுதலையின் வாழ்வு எப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொள்கிறோமோ, அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, நம்முடைய ஆவி தேவனோடு இணைக்கப்படுகிறது அல்லது தேவனோடு உறவாடுகிற அந்த ஒரு வழியை நாம் ஏற்படுத்த அது ஏதுவாக இருக்கிறது. அதே சமயம் என்னுடைய ஆத்மாவும் என்னுடைய சரீரமும் அது இன்னும் ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள அல்லது கட்டுப்பாட்டுக்குள்ள நாம் சில வழிமுறைகள் மூலம் கொண்டு வருவது அவசியமா இருக்கிறது.
அதனாலதான் ரோமர் 12:2 சொல்லியிருக்கு, உலகத்துக்கு ஒத்த விஷயம் தெரியாம தேவனுடைய நன்மை பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியும்படி உங்கள் மனம் புதிதாகிறதுனால மறுரூபமாகுங்கள், அல்லது டிரான்ஸ்பிகரேஷன் அல்லது டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். மனம் புதிதாகிறதுனால நம்முடைய மனதுல ஒரு மாற்றம், அதே சமயம் நம்முடைய சரீரத்துல அது மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த மனம் புதிதாக்கப்படுதல் அல்லது ரினியூடு மைண்ட் என்ற அந்த வார்த்தையின்படி என்னுடைய மனது எப்படி புதிதாக்கப்பட முடியும்? நான் உலகத்தில் காணப்படுகிறேன், உலகத்தில் உள்ள எத்தனையோ விஷயங்களின் அடிப்படையில, என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில, நான் உலகத்துல பார்க்கிற விஷயங்களின் அடிப்படையில என் மனதுல பல்வேறு காரியங்கள் காணப்படுகிறது. ஆனால் தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது தேவனுடைய சிந்தையை உடையவர்களாக, தேவன் எப்படி எண்ணுகிறாரோ எப்படி யோசிக்கிறாரோ அதன்படி அவருடைய பிள்ளைகளாக நாம் ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனதை உடையவர்களாக, புதிதாக்கப்பட்ட மனதை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனால இந்த சுதந்திர தினத்தன்று நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஆனாலும் என்னுடைய ஆத்மாவுல சில எண்ணங்களுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறேன், என் உணர்ச்சிகளுக்கு சில காரியங்கள்ல நான் அடிமைப்பட்டு இருக்கிறேன். அதே போல என் சரீரத்திலும் பலவீனங்கள், வியாதிகள் மற்றும் எத்தனையோ பாவ பழக்கங்களுக்கு இன்னும் நான் ரட்சிப்புக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் இன்னும் பல காரியங்களில் ஒரு கட்டப்பட்ட அடிமையின் அனுபவத்திற்குள்ளாக, அல்லது நான் யோசிக்கிறதை செய்து முடிக்க முடியாம நான் எதை விரும்பாம இருக்கேனோ, ரோமர் 7 கடைசி பகுதியில சொல்கிறது, நான் விரும்பாததை நான் செய்கிறேன், நான் விரும்புகிறதை செய்யக்கூடாதபடி என்னுடைய அவயங்களில் பாவம் என்ற பிரமாணம், the law of sin and death, அது வேலை செய்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு ரோமர் 8 முதல் வசனத்துல, ஆகையால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் மாம்சத்தின்படி நடவாம ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வார்த்தையின்படி என்னுடைய ஆத்மாவுல சிந்தனை, உணர்ச்சிகள், சித்தம் என்று மூன்று நிலைகள் காணப்படுகிறது. என்னுடைய சிந்தனையில எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ எண்ணங்கள் தேவனுடைய வார்த்தையோடு ஒத்து போகாத எத்தனையோ சிந்தனைகள், அல்லது தேவன் எப்படி சிந்திக்க சொல்லி இருக்கிறாரோ அதன்படி சிந்திக்காத எத்தனையோ எண்ணங்கள் என்னுடைய வாழ்க்கையில நான் அறியாமையினாலேயோ அல்லது என்னுடைய சுவாபத்தினாலேயோ நான் சிந்தித்து கொண்டு இருக்கிறேன். அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பிசாசு கொண்டு வருகிற பாவமான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், அல்லது மக்கள் சொல்கிற வார்த்தைகளின் அடிப்படையில நான் எண்ணுகிற எண்ணங்கள் என்று, அல்லது பொய்யாய் கேள்விப்படுகிற அல்லது உண்மையில்லாத வார்த்தைகளை நான் கேட்க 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 அல்லது பொய்யை நான் கேட்க கேட்க என் சிந்தனையும் பொய்யை நம்புகிறது, பொய்யை யோசிக்கிறது, மாயை உண்மை இல்லாத தன்மைகளை என் மனம் எண்ணிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட விஷயத்தில் நான் ஒருவேளை பயத்தை உண்டாக்குகிற ஒரு செய்திகளை கேட்கும் போது என்னுடைய சிந்தனைக்குள்ளாக பயத்தை உண்டாக்குகிற எண்ணங்களை நான் யோசிக்கும் போது அது என் சரீரத்துக்குள்ளாக பயத்தை உண்டாக்குகிற அந்த கெமிக்கல்ஸ, அந்த ஹார்மோன்ஸை என்னுடைய சரீரம் முழுவதிலும் அது கொண்டு செல்லுகிறது. அது கொண்டு செல்லும் போது என்னுடைய சரீரத்தில் காணப்படுகிற பல்வேறு ஹெல்த், பல்வேறு நிலைகள்ல என்னுடைய ஆர்கன்ஸ், என்னுடைய சரீர உறுப்புகள் அப்படிப்பட்ட ஒரு நினைவு அலைகள்னால, அந்த நினைவுகளின் தோற்றத்தினால உண்டாகிற அந்த கெமிக்கல்ஸ், அந்த ஹார்மோன்ஸ் என் சரீரத்தையும் என் உடல் நலத்தையும் பாதிக்கிறது. ஆனா தேவன் தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட எண்ணத்தை நாம் அனுமதிக்க கூடாது என்று தேவன் விரும்புகிறார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாம அன்பும் பலமும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை. அல்லது பயத்தின் எண்ணங்களை நான் அனுமதிக்க கூடாது என்பது தேவனுடைய திட்டமா இருக்கிறபடினால நீங்க அந்த பயத்துக்கு இடம் கொடுக்காம அவற்றுக்கு நாம் எதிர்த்து நின்று தேவனுடைய வார்த்தையை கொண்டு நாம் அவற்றை மேற்கொள்ள வேண்டும். எத்தனையோ இடங்கள்ல தேவன் சொல்லியிருக்கிறார், பயப்படாதே பயப்படாதே என்று. அப்ப பயப்படாதே என்ற அந்த வார்த்தையை கொண்டு நான் பயத்தின் எண்ணங்களை மேற்கொள்ளும் போது அப்படிப்பட்ட பயத்தின் எண்ணங்கள் என்னுடைய மனதை ஆக்கிரமிக்கவோ அல்லது என்னை கட்டுப்படுத்தவோ முடியாது. இது எண்ணங்களில் காணப்படுகிற ஒரு விஷயம். அடுத்ததாக என்னுடைய உணர்ச்சிகள்ல தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது என்று ரோமன் 5:5 சொல்லப்படுகிறது. அந்த அன்பில நம்ம காணப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமா இருக்கிறது. அதே சமயம் அப்பா பிதாவே என்று திரும்பவும் அடிமைத்தனத்துக்கு உட்பட்ட அடிமைத்தனத்தின் ஆவியை நீங்க பெறல, அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால நம்ம அந்த அடிமைத்தனத்தின் நுகத்துக்கு உட்படாம நாம் காணப்படும்படிக்கு என்னுடைய உணர்ச்சிகள்ல எத்தனையோ உணர்ச்சிகள் காணப்படுகிறது. துக்கம், கவலை, மற்றும் சோர்வு, எதிர்மறையான எண்ணங்கள் மற்றும் கோபம், எரிச்சல், வைராக்கியம், விரோதம், பகைகள், இப்படிப்பட்ட ஏகப்பட்ட உணர்ச்சிகள் என்னுடைய உணர்வுகள்ல காணப்படும் போது அந்த உணர்வுகள் என்னை அடிமைத்தனத்திற்குள்ளாக அல்லது பாவத்திற்குள்ளாக அல்லது ஒரு எதிர்மறையான சூழ்நிலைக்குள்ளாக என்னை கொண்டு செல்கிறது. அப்பொழுது நான் என்னை அறியாம அல்லது என்னுடைய சுய கட்டுப்பாட்டை இழந்து சில வேளைகளில் கோபப்பட்டு சில காரியங்களை செய்யும் போது அது நமக்கு தீமையை விளைவிக்கிறது. அப்படிப்பட்ட எண்ண உணர்ச்சிகள்ல இருந்தும் இந்த நாள்ல ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் விடுதலை ஆக்கப்படி விரும்புகிறார். சில வேளைகள்ல இந்த எண்ணங்களோ உணர்ச்சிகளோ அல்லது சரீரத்தில் காணப்படுகிற தீய செயல்களோ பாவத்தின் காரியங்களோ நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் போது, சத்தியத்தை அறிந்ததுக்கு அப்புறமும் செய்து கொண்டிருக்கும் போது, அதற்கு பின்பாக கிரியை செய்கிற அசுத்த வல்லமைகள், ஸ்பிரிட் ஆஃப் ஃபியர், பயத்தின் ஆவி என்று இருக்கு, ஸ்பிரிட் ஆஃப் லஸ்ட், இச்சையின் ஆவி என்று இருக்கு, ஸ்பிரிட் ஆஃப் ஆங்கர், கோபத்தின் ஆவி என்று இருக்கு, ஸ்பிரிட் ஆஃப் ஹேட்ரட், வெறுப்பின் ஆவி என்று இருக்கு. இப்படி எத்தனையோ ஆவிகள், ஸ்பிரிட் ஆஃப் லைஸ், பொய்யின் ஆவி என்று இருக்கு, அல்லது ஸ்பிரிட் ஆஃப் ஃபார்னிகேஷன், வேசித்தனத்தின் ஆவி என்று இருக்கு. இப்படி பல்வேறு ஆவிகள், spirit of love for money, பண ஆசையின் ஆவி, இப்படி பல்வேறு ஆவிகள் ஒரு மனிதனுடைய சரீரத்துக்குள் எப்பொழுது அவன் அந்த எண்ணங்கள் அவனை ஆளுகை செய்து, உணர்ச்சிகள் ஆளுகை செய்து, ஒரு கட்டத்துல இச்சையான கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று வசனம் சொல்லுது. ஒரு கட்டத்துல அந்த காரியத்திற்கு பின்பாக அந்த ஒரு கேட் மூலமாக, அந்த ஒரு நுழைவு வாயில் மூலமாக பிசாசு ஒரு மனிதனுக்குள் புகுந்து அவனை ஆளுகை செய்கிறான், கட்டுப்படுத்துகிறான். அப்ப நம்ம எண்ணங்கள்லையும் உணர்ச்சிகள்லையும் நாம் இந்த நாள்ல விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக சரீரத்துல, நம்முடைய சரீரத்துல அவயங்கள் உண்டு. நம்முடைய கண், காது, வாய், கை, கால், இப்படிப்பட்ட அவயங்கள்ல நாம் ஒவ்வொரு நாளும் நீதியின் அவயங்களாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ரோமர் 6 சொல்லியிருக்கிறபடி உங்க சரீரத்தில் உள்ள அவயங்களை நீதியை நடப்பிக்கும்படி அதை நீதியின் அவயங்களாய் ஒப்பு கொடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கலாத்தியர் 5:24 சொல்லுகிறது, கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சையும் சிலுவையில் அறைந்தார்கள் என்ற வசனத்தின்படி நாம் அதை அறைய வேண்டும், அதை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது அது தீமையை செய்யாம அநீதியை செய்யாமல் நீதியானவைகளை செய்யும்படி நம்முடைய அவயங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நமக்கு முக்கியமான ஒரு ஆயுதம், முக்கியமான அவயம் நம்முடைய நாவு. நம்முடைய நாவுல ஜீவன் உண்டு. நாவின் அதிகாரம் என்று வேதம் சொல்லுகிறது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. யாக்கோபுல சொல்லுகிறது, நாவு ஒரு நெருப்பு தான் என்று வசனம் சொல்லுகிறது. எப்படி ஒரு தீக்குச்சி முழு காட்டையும் அழித்து விடுமோ, அது நாவு அநீதி நிறைந்த உலகம், அது அவ்வளவு வல்லமை உள்ளது. அந்த நாவையும் நான் ஆண்டவருடைய சமூகத்துல அல்லது அதையும் நீதியின் அவயங்களாய் ஒப்பு கொடுக்கும் போது அந்த நாவு தேவையற்றவைகளை அல்லது அவிசுவாசமான வார்த்தைகளை, சந்தேகமான வார்த்தைகளை, மரணத்தை பிறப்பிக்கிற வார்த்தைகளை அது பேசாதபடிக்கு அது ஆவியானவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அப்படி வரும்போது நான் நம்முடைய ஆத்மாவிலையும் சரி சரீரத்திலும் சரி எந்த விதத்திலையும் பிசாசுக்கு இடம் கொடாம இருங்கள் என்ற வார்த்தையின்படி அந்த பகுதியில் அவன் புகுந்து நம்முடைய எண்ணங்களையோ உணர்ச்சிகளையோ அல்லது நம்முடைய சரீரத்தையோ அவன் பயன்படுத்தி தன்னுடைய காரியங்களை செயலாற்ற முடியாம அந்த பகுதி முழுவதும் ஆவியானவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்போது ஆவியானவர் நம்முடைய சரீரத்தின் மூலமாக மகிமைப்படுகிறார். அதனால நம்ம முழுமையான ரட்சிப்பு என்பது ஆவியில மாத்திரம் இல்ல, அது ஆத்மாவிலையும் சரீரத்திலும் காணப்பட வேண்டிய விஷயம். ஒருவேளை இந்த எண்ணங்களையோ உணர்ச்சிகளையோ அல்லது சரீரத்தின் சில காரியங்களையோ பாவ பழக்கங்களையோ நீங்க அடிமைப்பட்டு இருந்தா இந்த நாள்ல இந்த ஃப்ரீடம் டேல அந்த பகுதிகளுக்குள்ளாக ஆண்டவருடைய வல்லமை இறங்கி இப்ப உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போகுது. கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணலாம். நீங்க அதை அறிக்கையிடுங்க. ஆண்டவரே, இந்த பகுதியில நான் அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறேன், எனக்கு மன்னிங்க, பாவத்தை மன்னிங்க, எனக்கு உதவி செய்யுங்க, ஒரு விடுதலையை கொடுங்க என்று சொல்லி நம்ம கேட்கும்போது நிச்சயமாக இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணலாம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஃப்ரீடம் டே அன்னைக்குப்பா யாரெல்லாம் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல அடிமைப்பட்டு காணப்படுறாங்களோ ஒவ்வொரு பகுதிகளுக்குள்ளும் உங்க விடுதலை அளிக்கும் வல்லமை ஆவி ஆத்மா சரீரம் மூணு பகுதிகளுக்குள்ளும் கடந்து சென்று இயேசுவின் நாமத்துல எந்தெந்த பகுதிகளுக்குள்ள பிசாசினால் கட்டப்பட்டிருக்காங்களோ அல்லது அசுத்தாவிகள் அவங்க சரீரத்துக்குள்ள இருந்து அவங்களை கண்ட்ரோல் பண்ணுகிறதோ, கட்டப்பட்ட நிலைமையில காணப்படுறாங்களோ, ஸ்பிரிட் ஆஃப் இன்ஃபர்மிட்டி பலவீனப்படுத்துகிற ஆவிகள் அவங்க சரீரத்தை செயல்படுகிறதோ, இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்துல அப்படிப்பட்டவர்களுக்கு நேராக உங்க வல்லமை கடந்து சென்று இப்ப எல்லா கட்டுகளும் முறிப்பதாக இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்துல அவங்க சரீரத்துக்குள்ள புகுந்து காணப்படுகிற எல்லா அந்தகார வல்லமையிலும் தீய வல்லமையிலும் அதனுடைய ஆதிக்கமும் இயேசுவின் நாமத்துல இப்ப சரீரத்தை விட்டு நீங்கி போ என்று நான் பேசுறேன். அவங்க சரீரத்துல ஒரு பரிபூர்ண விடுதலை உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக, எல்லா கட்டுகளும் முறிக்கப்படுவதாக. விடுதலையை பேசுகிறேன், ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். இப்ப ஏன் நீங்க சுகத்தை கொடுக்குறீங்க, அதற்காக நன்றி. பல கட்டுகள் இருந்து விடுதலை கொடுக்குறீங்க, அதற்காக நன்றி. உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துறீங்க, அதற்காக நன்றி. உங்களுக்கு மகிமையை செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.